வணக்கம், Abitha Lakshman samayal. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அஷ்டமி. இது மிகவும் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த அஷ்டமி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கால பைரவருக்கு பிறந்த நாள். அதாவது கார்த்திகை மாதம் வரக்கூடிய அஷ்டமி திதி வந்து கால பைரவர், அதாவது தேய்பிறை அஷ்டமி வந்து கால பைரவனுடைய மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இன்று பார்த்திங்கன்னா நம்ம கால பைரவர் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து சிவாலயத்திலும் இந்த பூஜை வந்து நடைபெறும். கோவில்களில் கண்டிப்பாக சிவாலயத்தில் வந்து நம்மளுக்கு கால பைரவர் பிரதிஷ்டை இருக்கும். இந்த கால பைரவர் பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கே குருவாகவும் ஆசானாகவும் இருக்க இருக்கக்கூடியவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா எவர் ஒருவர் நாம் வந்து இந்த கால பைரவரை நம்ம வணங்குறோமோ அவருக்கு பார்த்திங்கன்னா எதிரிகள் பயமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பில்லி சூனியம் நம்மளை யார் எதிரியாக நினைக்கிறாங்களோ அவங்கள எல்லாரையும் அவங்கக்கிட்ட இருந்து நம்மளை காக்கக்கூடியவர் தான் நம்ம கால பைரவர். இவரை பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா வழிபடுறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள், அதாவது மகாதேவாஷ்டமி பைரவாஷ்டமி இன்றைக்கி வந்து இந்த காலபைரவரை வழிபட்டு நீங்களும் இந்த எல்லா எதிரிகளிடமிருந்தும் எல்லா துன்பங்கள்லேருந்தும் விடுபட்டு நீண்ட ஆயுளோடு நீண்ட சுகத்தோடு எல்லாரும் நல்லா இருக்கணுன்ட்டு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். காலபைரவர் பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்மளுக்கு தரிசனம் கொடுத்துட்ருக்காரு. இன்றைக்கி சிறப்பு அலங்காரத்தில் தரிசனம் கொடுத்துட்ருக்காரு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.